வணக்கம் நண்பா, நான் உங்கள் Steady Boy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பென் டெனிசனால் நருட்டோவை தோக்கடிக்க முடியுமா? அப்படி ஒரு வேளை தோக்கடிக்க முடியும் அப்படின்னா அவர் எந்தெந்த ஏலியனை யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாகவே பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தரான தர்ஷனாமூர்த்தி. இவர் நம்மளுடைய எல்லா வீடியோஸ்லையும் வந்து இந்த கண்டிப்பாக இந்த டாப்பிக்கில் எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். பிரதர், இந்த வீடியோ உங்களுக்காக.
அப்ப சரி, ஆரம்பிக்கலாமா?
நருட்டோவை தோக்கடிக்கணும் அப்படின்னா பலம் மட்டும் இருந்தால் பத்தாது, புத்திசாலித்தனமும் அதிகமாகவே இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நருட்டோ வந்து நைன் டெயில் ஃபாக்ஸை கண்ட்ரோல் எடுத்ததுக்கு அப்புறமா அவர் ரொம்பவே ஒரு ஓவர் பவர்டான கேரக்டராக மாறி இருப்பார். இதை நருட்டோ ஷிப்புடன்லேயே நம்ம தெளிவாகவே பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட கேரக்டர் நம்ம தோக்கடிக்கணும் அப்படின்னா பலம் மட்டும் இருந்தால் பத்தாது, புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் மட்டும்தான் அவர் ரொம்ப சுலபமாகவே தோக்கடிக்க முடியும். அந்த வகையில் பென் டெனிசன் எந்த ஏலியனை யூஸ் பண்ணால் அவரை ரொம்ப சுலபமாக தோக்கடிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம முதல்ல பார்க்குறது டூபிக் தான். டூபிக்கோட மெயின் பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியர் கேஸை வெளியிட்டு எதிரியோட பய உணர்வை தூண்டி விட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய முகத்தை காட்டி ஆப்போனண்ட்டை வந்து நிலகுலைய வைக்கிறது தான் என்னுடைய மிக முக்கியமான பவராகவே பென்டென் சீரீஸில் வந்து காட்டியிருப்பாங்க. இதன் மூலமாக இந்த ஏலியன் வந்து ஆப்போனண்ட் கூட சண்டை போடணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. ஜஸ்ட் தன்னுடைய முகத்தை காட்டி அந்த ஃபியர் கேஸை வெளியிட்டு அதன் மூலமாக எதிரிகளை வந்து டோட்டலாகவே தோக்கடிக்க முடியும். அதாவது நருட்டோவை வந்து ரொம்ப சுலபமாகவே தோக்கடிக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஏலியன் கூட மோதினாரு அப்படின்னா நருட்டோ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் நருட்டோ கிளாசிக்லையும் சிப்புடன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நருட்டோவை பற்றி சொல்லும்போது அவருக்கு வந்து பேய்கள்னா பயம் அப்படிங்கிறத தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. மெயினான எபிசோட்ஸில் சொல்ல அப்படின்னாலும் ஏகப்பட்ட ஃபில்லர் எபிசோட்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நருட்டோவுக்கு பேய்னா பயம் அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது கண்டிப்பாக டூபிக் ஜெயிக்கிறது தான் அதிகமான வாய்ப்பே இருக்குது. இந்த லிஸ்ட்டில் வந்து நான் கட்ராட்டையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கட்ராட்டாலையும் விதவிதமான கேஸை வந்து வெளியிட முடியும். Fear gas, poison gas, acidic கேஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்ட பவர்ஃபுல்லான கேஸை வெளியிட்டு அதன் மூலமாக என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஆப்போனண்ட்டை வந்து தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம டூபிக் நினச்சாலும் கட்ராட் நினச்சாலும் ரொம்ப சுலபமாகவே நருட்டோ வந்து தோக்கடிக்க முடியும். அதாவது சண்டை போடாமலேயே தோக்கடிக்க முடியும். அந்த பக்கம் டூபிக்கை பார்த்தீங்க அப்படின்னா டூபிக் ஜஸ்ட் தன்னுடைய முகத்தை காட்டுறதன் மூலமாகவே பயங்காட்டி தோக்கடிக்க முடியும். இந்த பக்கம் நம்ம கட்ராட்டை பார்த்தீங்க அப்படின்னா அதால் ரொம்ப சுலபமாக ஃபியர் கேஸ், பாய்சன் கேஸ் மாதிரியான விஷயத்தை வெளியிட்டு அதன் மூலமாக நருட்டோவை தோக்கடிக்கிறது மட்டும் இல்லை, சாகடிக்கவும் முடியும். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது எக்ஸலரேட். என்னதான் நருட்டோவுக்கு ஸ்பீடு இருந்தாலுமே அவரால் ஸ்பீடாக ஓட முடிஞ்சாலுமே எக்ஸலரேட் அளவுக்கு அவரால் ஸ்பீடாக ஓட முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் வந்து எக்ஸலரேட்டர் அன்நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா டைமையே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அதால் ரொம்ப வேகமாக செயல்பட முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதாவது அது ஓடக்கூடிய அந்த வேகம் வந்து யாராலையுமே அதை பார்க்க முடியாது. அந்த இடத்த தான் அது நிற்கும், ஆனால் யாராலையுமே அதை பார்க்க முடியாது. டைமையே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அதால் செயல்பட முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏலியன் கிட்ட வந்து நம்ம நருட்டோ மோதினாரு அப்படின்னா ஒரே செகண்டில் அவரை முடிச்சு விட்டுட்டு போயிடும் அப்படிங்கிறதான் உண்மை. அதாவது மோதுறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சார் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு நருட்டோ உயிரோடு இருப்பாரா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா எக்ஸலரேட்டால ஒரே செகண்டில் தன்னுடைய ஆப்பனண்ட்டை தாக்கி அவங்களுடைய கை கால்களை உடைக்கவும் முடியும், துண்டு துண்டாக செதற வைக்கவும் முடியும். இப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஏலியன் கிட்ட வந்து நம்ம நருட்டோ மோதாமல் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதுக்காக நான் வந்து எக்ஸலரேட்டை வச்சு நைன் டெயில்ஸை ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரலை, அது செய்யவும் முடியாது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். இருந்தாலும் இந்த இடத்துல எக்ஸலரேட்டால் தப்பிச்சு கூட ஓட முடியும், அந்த அளவுக்கு ஸ்பீடு கிட்ட இருக்குது. நைன் டெயில்ஸ் நினச்சா கூட அதால் துரத்தி கூட பிடிக்க முடியாது. மூணாவது நம்ம பார்க்க போகிறது நல்ஜியன்ஸ். ஆக்சுவலாக இவங்களோட உண்மையான ஸ்பீசிஸ் பேர் நல்ஜியன்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரியல, கிரியேட்டர்ஸும் அதை பற்றி இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இப்போதைக்கு நல்ஜியன்ஸ் அப்படின்னு சொன்னால் தான் பென்டென் ஃபேன்ஸுக்கு புரியும் அப்படிங்கிறதுனால ஸோ வேறு வழியே கிடையாது, அவங்கள வந்து அடையாளப்படுத்துறதுக்காக நல்ஜியன்ஸ் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் வந்து கூப்பிட்டுருக்கேன். இந்த நல்ஜியன்ஸ் நினச்சாலும் கூட நருட்டோவை ரொம்ப சுலபமாக தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளால் தெளிவாகவே பார்க்க முடியுது. ஏன்னா லிட்டரலி இவங்க ஒரு காட் அப்படிங்கிறத தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது காட் லெவல் பவர்ஸ் வந்து இவங்ககிட்ட இருக்குது. அடிஷ்னல் சீட்டு வாங்கி எழுதக்கூடிய அளவுக்கு ஏகப்பட்ட பவர்ஸை வந்து இவங்க தங்களுக்குள்ளே வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா இந்த ஏலியன் கிட்ட வந்து unlimited power, immortality, abstract existence, reality warping, power negation, power manipulation, power absorption, power projection, energy manipulation, energy absorption, energy projection, dimension manipulation, dimension travel, dimension awareness, telepathy, telekinesis, teleportation, levitation, flight, duplication, self shifting, invisibility, genius இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி எக்கச்சக்க ஏகப்பட்ட பவர்ஸ் இருக்குது. இன்னும் நிறையா இருக்குது, சொன்னால் அந்த வீடியோ பத்தாது. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட பவர்ஸ் தனக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய இந்த ஏலியன் நினச்சிச்சு அப்படின்னா ரொம்ப சுலபமாகவே நருட்டோவை வந்து தோக்கடிக்க முடியும். நருட்டோ வந்து வெறும் ஒரே ஒரு ஏலியன் தான்ப்பா, ஈஸியாக தோக்கடிச்சிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் நின்னாரு அப்படின்னா அந்த ஒரே ஒரு ஏலியனால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் செல்ஃப் டூப்ளிகேஷன் பண்ணி அதை வச்சு நம்ம நருட்டோ கூட தோ சண்டை போட்டு அதால் ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஷேப்பை வந்து வேறு வடிவத்திலையும் மாற்றி அதால் நருட்டோ கூட மோத முடியும். ரியாலிட்டி விட்டு இன்னொரு ரியாலிட்டிக்கே போய் திரும்பவும் இங்கே வந்து என்ன செய்ய முடியும், சண்டை போட முடியும். இல்லை நருட்டோவை வேற ஒரு ரியாலிட்டியில் வந்து தூக்கி வீச முடியும், இல்லை வேற ஒரு டைமென்ஷனில் தூக்கி வீச முடியும். இப்படி ஏகப்பட்ட பவர்ஸை வந்து இந்த ஏலியன் தனக்குள்ளே வச்சிருக்கு. ஸோ இந்த ஏலியன் கிட்ட என்ன செஞ்சாலுமே நருட்டோவால் மோதி ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறதா உண்மை. அந்த அளவுக்கு ஒரு ஓவர் பவர்டான நிலமையில இந்த ஏலியன் இருக்கிறதுனால நருட்டோவால் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் இந்த ஏலியன் கிட்ட மோதி ஜெயிக்கவே முடியாது. ஸோ பென் டெனிசன் மட்டும் இந்த ஏலியனை டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாரு அப்படின்னா நருட்டோவுக்கு ஆபத்து தான். நாலாவது நம்ம பார்க்க போகிறது அட்டாமிக் எக்ஸ். இது ஒரு ஃபியூஷன் ஏலியன். அதாவது நம்ம ஏலியன் எக்ஸ் அப்புறம் நம்ம அட்டாமிக்ஸ், இந்த ரெண்டு ஏலியனையும் ஒன்றா ஃபியூஸ் பண்ணி செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏலியன் தான் இந்த அட்டாமிக் எக்ஸ். ரெண்டு ஏலியன்ஸோட பவர்ஸும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறதுனால இதோட பவர்ஸும் அல்டிமேட்டாக இருக்கும். குறிப்பாக இதால் ஒரு பவர்ஃபுல்லான பிளாக் ஹோலை கூட உருவாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த பிளாக் ஹோலுக்குள்ளே மட்டும் நம்ம நருட்டோ மாட்டினார்னா யோசிச்சு பாருங்களேன், அவருடைய கதையே கந்தல் தான். அந்த அளவுக்கு இந்த பிளாக் ஹோலையை உருவாக்கி அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர்ஸ் கூட நம்ம அட்டாமிக் எக்ஸ் கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த அட்டாமிக் எக்ஸ் ஜெயிக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது கூடவே இதுக்கிட்ட ஏகப்பட்ட பவர்ஸ் இருக்குது. ஏன்னா ஏலியன் எக்ஸோட டிஎன்ஏ கூட ஃபியூஸ் ஆகி இருக்கிறதுனால இதுக்கிட்ட டெலிபோர்டேஷன், அப்புறம் ஸ்பீடு, ஸ்ட்ரென்த்து, டியூரபிலிட்டி, அப்புறம் அட்டாமிக் பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எக்கச்சக்கமான பவர்ஸ் இருக்குது. செல்ஃப் டூப்ளிகேஷன் இருக்குது, சைஸ் ஆல்டர்னேஷன் இருக்குது, எல்லா பவர்ஸுமே இந்த ஏலியன் கிட்ட இருக்குது. ஸோ இந்த ஏலியன் கிட்ட மட்டும் நம்ம நருட்டோ மோதினாரு அப்படின்னா அவர் ஜெயிக்கிறதுக்கு வந்து துளி அளவு கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் மேலே இதால் தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால நருட்டோ இந்த ஏலியனை எவ்வளவு அழகாக தோக்கடிச்சாலுமே அதுக்கு அடுத்த செகண்ட்லேயே அதால் தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்கிட்டு திரும்ப திரும்ப உருவாகிக்கிட்டே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நருட்டோ இந்த ஏலியன்கிட்ட மோதாமல் இருக்கிறது அவருக்கு ரொம்ப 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 நல்லது. ஏன்னா இந்த ஏலியன் அந்த அளவுக்கு ஒரு ஓவர் பவர்டாக மாறி இருக்குது. அதுக்கு காரணம் ஏலியன் எக்ஸோட டிஎன்ஏ இருக்கிறதுனால இது வந்து ஒரு ஓவர் பவர்டான ஏலியனாக காட்டப்பட்டிருக்கு. அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது கிளாக் ஒர்க். பென்டென் சீரீஸில் இருக்கக்கூடிய செகண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல் ஏலியனே இந்த கிளாக் ஒர்க் தான். இதை அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் இதோட டைம் மேனிப்புலேஷன் பவர். அதாவது இந்த வகை ஏலியன் ஸ்பீசிஸால் டைமை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது டைமை ஃபார்வர்ட் பண்ணுறது, ரிவர்ஸ் பண்ணுறது, ஃப்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எக்கச்சக்கமான விஷயங்களை இதால் செய்ய முடியும். கூடவே ஒரு டைம் லைன்லேருந்து இன்னொரு டைம் லைனுக்கு இதால் இன்ஸ்டண்ட்டாக ஜம்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவைப்படும் போது ஆப்பனண்ட்டோட கான்ஷியஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வேற ஒரு டைம் லைனுக்கு அனுப்ப முடியும். அதாவது ஆப்பனண்ட் இங்கே தான் இருப்பார், ஆனால் அவருடைய உடம்பே செயல்படாது, ஏன்னா அவருடைய கான்ஷியஸ் வந்து வேற ஒரு டைம் லைனில் சிக்கிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால நருட்டோ கூட வந்து நம்ம கிளாக் ஒர்க் மோத வேண்டிய தேவையே கிடையாதுங்க. சண்டை போட வேண்டிய தேவையே கிடையாது. ஜஸ்ட் டைமை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு கத்தி எடுத்துக்கொண்டு போய் கஜக்குன்னு ஒரு குத்து குத்துனா வேலையே முடிஞ்சு போச்சு, நருட்டோ காலி. அந்த அளவுக்கு ஒரு ஓவர் பவர்டான ஏலியனா இது இருக்குது அப்படிங்கிறத தெளிவாகவே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இது தன்னுடைய டைம் ரேஸை யூஸ் பண்ணி நருட்டோவை தாக்கிச்சு அப்படின்னா நருட்டோ மட்டும் கிடையாது, குராமாவே குழந்தையா மாறிடும் அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு குட்டி குராமாவை பார்த்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு இந்த ஏலியன்கிட்ட பவர் இருக்குது. டைமை வந்து ரிவர்ஸ் பண்ணி குராமாவையும் நருட்டோவையும் குழந்தையா மாற்றி ரொம்ப சுலபமாக கொல்ல முடியும். அப்படி இல்லை அப்படின்னா டைமை ஃபார்வர்ட் பண்ணி ரெண்டு பேரையுமே வயசாக வச்சு சாம்பலாக்க முடியும். ஸோ இவங்க வந்து நருட்டோ கூட மோதி ஜெயிக்கணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. ஜஸ்ட் நின்ன இடத்துல இருந்து சோழியை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஓவர் பவர்டாக இருக்கிறதுனால இந்த ஏலியன் கூடயும் நருட்டோ மோதாமல் இருக்கிறது அவரோட நல்ல ஒரு விஷயமாவே இருக்கும்.